நாங்கள் வந்து இனிமேல் வந்து வீடியோ பண்ண மாட்டோம். கமாண்ட் நீங்கள் பேட் கமெண்ட் அடிக்கிறவங்க வந்து உனக்கும் அம்மா இருக்காளே, இல்லை இல்லை லூசு பையில, உனக்கு உன் தங்கச்சி, உங்கள் அக்கா வாயில் என்னமோ வருது, உங்கள் அக்காவும் ஒரு பொண்ணு தானே, அறிய வேண்டாமா? அப்படி பேட் கமெண்ட் அடிக்கணும் அறிய வேண்டாமா? ஓன்றதான் கேட்கேன் பேட் கமெண்ட் அடிக்கிறவனுக்கு. Hi my all families, இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப சேடான விஷயம் பார்க்க போகிறீங்க.
Hi my all families.
அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல விஷயமும் சொல்ல போகிறோம். அதை வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதுவும் இல்லாமல் அதையும் தாண்டி கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. அது என்ன அப்படின்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
Butterfly Couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
Okay friends, first of all வந்து நாங்கள் வந்து சேடான விஷயம் சொல்லிடுறோம். சேடான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இனிமேல் வந்து வீடியோ பண்ண மாட்டோம், வீடியோ பண்ணவும் மாட்டோம். எங்களுக்கு வந்து என்னன்னு தெரில, வீடியோ இனிமேல் பண்ண மாட்டோம். ஏன்னா யாருக்குமே பிடிக்கல போல். நாங்கள் வந்து வீடியோ பண்ணுறது வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேட் கமெண்ட் வரலாம் நான் வந்து மேக்ஸிமம் வந்து நான் பார்க்க மாட்டேன். ஆனால் ரொம்ப பேர் இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் எதுக்கு க கம நான் வந்து ஃபஸ்ட் வந்து கமாண்ட் படித்து வீடியோ பண்ணணும் குட்டிமா. ஃபஸ்ட் வந்து நாங்கள் வந்து கமாண்டு படித்து வந்து நாங்கள் வீடியோ பண்ணுவோம்.
கமெண்ட் படிச்சு தான்.
இப்போ வந்து ஓடியில் வந்து நாங்கள் கமாண்ட் படித்து வீடியோ போடுறத விட்டுட்டோம். எதனால் அப்படின்னா, என்னோடய குட்டிமா வந்து கன்சீவாக இருக்காங்க. அது இல்லாமல் கொஞ்சம் மியூஸ் பேஜ் போட்டு, அது இல்லாமல் கமாண்ட் பேட் கமாண்ட் அடித்தோன்னா நான் கஷ்டப்படணும் இல்லையா, என்னோடய குட்டிமா வந்து கஷ்டப்படக்கூடாதுனால நான் வந்து கமாண்ட் வாசிக்க வீடியோ நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கண்ணனில் இறங்கினேன். கண்ணண்டு அப்படிங்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. இனிமேல் நான் வீடியோவும் பண்ண மாட்டேன். அது வந்து எதுக்காட்டி நான் வீடியோ பண்ண மாட்டேன் அப்படிங்கன்னா, இனிமேல் நாங்கள் வீடியோ பண்ணணுமா வேண்டாமான்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சத்தியமாக இந்த வீடியோ தான் க மெயினாக கடைசி வீடியோவாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் நாங்கள் ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் வேறு எடுத்தோம். என்ன குட்டிமா, இந்த ட்ரெஸ்ஸில் இந்த ட்ரெஸ்ஸில் ரெண்டு டான்ஸ் வேறு எடுத்தோம்.
ஆமாம்,
இந்த ட்ரெஸ்ஸில் ரெண்டு டான்ஸ் எடுத்தோம். அதே நாங்கள் அப்லோட் பண்ணுமோ அதே அதை கூட பண்ணி விட்ருவோண்ணே, அடுத்த பண்ணி வீணாக போயிடக்கூடாது. அதை வந்து நாங்கள் பண்ணி விட்ருவோம். அந்த நீங்கள் வீடியோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் இனிமேல் வந்து நாங்கள் வீடியோ பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் அதுக்கப்புறமா நான் ஏன்னா நிறைய பேட் கமாண்ட் அப்படிங்கும்போது நான் பே மேக்ஸிமம் நான் பேட் கமாண்ட்லாம் பார்க்க மாட்டேன். அப்படி அப்படிப்பட்ட பையனும் கிடையாது. பேட் கமாண்டு வந்து பேட் கமாண்ட் அடிக்கிறவன் வந்து அவனுக்கும் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்பாங்கன்னு தெரியாமல் அவனுங்க பாட்டில் அடிக்கானுங்க, கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் தப்பு தப்பாக பேசுகிறவனை. அதே மாதிரி பேட் கமாண்ட் அடிக்கிற இப்போ எப்படியுமே இந்த வீடியோவில் கண்டிப்பாக கொஞ்சம் விளையாட்டு பேட் கமாண்ட் அடிக்கணும்னு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. நம்ம ஃபேமிலி நம்ம பிடிச்ச நம்மளை பிடிச்சி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்மளை பிடிச்சி மூணு எம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப லவ் you. நான் வந்து அவங்களுக்கு என்ன கடமை பண்ணியிருக்கேன்னு தெரில. ரொம்ப ரொம்ப thank you. அது எல்லாமே நாங்கள் வந்து வெற்றி நோக்கி போனதுனால எங்களுக்கு கிடச்சதுனால. ஆனால் நாங்கள் இந்த அளவுக்கு வந்தது, நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அது வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். என்ன குட்டிமா, நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. இவன் என்னடா சும்மா வந்தான், வீடியோ பண்ணான், ட்ரெண்டிங் ஆகிட்டான், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் இந்த ஃபீல்டில் வந்து என்ன குட்டிமா, நான் இந்த ஃபீல்டில் வந்து இந்த ஃபீல்டில் எவ்வளோ செலவு செலவு பண்ணியிருப்பேன்? அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே, அஞ்சு லட்சமா மினிமம் எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த நான் ஃபீல்டில் செலவும் பண்ணியிருப்பேன். எதுக்காக எப்படின்னா கேமரா, ஐஃபோனு, சேண்டு, எடிட்டு, எல்லாரோட கம்ப்யூட்டர் எல்லாமே வாங்கி. ஏன்னா அப்போ வந்து நான் வந்து இந்த அளவுக்குலாம் ரீச்சே கிடையாது. நான் ரீச்சே இல்லாத போது எனக்கு ஒரு ஆர்வம் எப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ பண்ணுறேன். நான் வீடியோலாம் பண்ணல குட்டிமா. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்து நான் தனியாக பண்ணது எங்கள் அம்மா கூட பண்ணேன். எங்கள் அம்மா கூட பண்ணும்போது நிறைய அவார்டு வாங்கினேன், நிறைய அவார்டு கூப்பிட்டுருந்தாங்க. நான் நிறைய அவார்டு போகல, ஒன்னோட ஒன்னோட அவார்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னுடைய குட்டிமா நான் கல்யாணம் பண்ணேன், மேரேஜ் பண்ணேன். அடுத்து நான் மேரேஜ், நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன், மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய குட்டிமா கூட சரி நானும் நான் அப்போ கேட்டேன், என்ன கேட்டேன் உன்ட்ட?
வீடியோ பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஆ நான் கேட்டேன் வீடியோ பண்ண உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ நம்ம பண்ணுமா, இல்லாட்டா வேண்டாமா அப்படின்னு இவட்ட நான் சொல்லிட்டேன். நான் கட்டாயப்படுத்தணும்னு நான் இவ்வளோ பண்ண வைக்கல, உனக்கு வீடியோ பண்ண விருப்பம் இருந்தால் வாமான்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். கல்யாணம் நாங்கள் பண்ண பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து நான் கோயிலில் எங்கள் அம்மா கோயிலில் வந்து தாலிச்சேன் போகணுன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நைட் வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு போனேன் குட்டிமா.
ஆ ஆ ஆமாம்.
அதெல்லாம் ட்ரை பண்ணால் நான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீல்ஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு குட்டிமா கொஞ்சம் லேட்டாக கஷ்டமாக தான் இருக்கும் குட்டிமாக்கு. அடுத்து போக போக இப்போ வந்து நல்லா பழகிட்டாங்க. இப்போ எதனால் வந்து இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம், நாங்கள் இனிமேல் வீடியோ பண்ண மாட்டோம் சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து நிறைய பேர் வெளியே பேசுகிறாங்க, இவன் என்னப்பா வீடியோ போட்டு சம்பாதிக்கும், அது சம்பாதிக்கும் அப்படின்னு. நாங்கள் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது வந்து இப்போ தான் ஒரு நாலு மாதமும் அஞ்சு மாதமும் தான் எனக்கு வந்து யூடியூப்பில் மானிட்டேஷன் ஆகி எனக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் எனக்கு ஒன்றுமே வராது. ஏன்னா எனக்கு வந்து ஸ்ட்ரைக் விழுந்துச்சு. ஸ்ட்ரைக் விழுந்ததுனால வந்து எனக்கு அமௌண்ட் எதுவுமே வராது, இது பண்ணாது. அமௌண்ட்டை நீங்கள் நினைக்கிற மாதிரி அமௌண்ட்லாம் வராது இங்கே. இப்போ பாருங்களேன், நாங்கள் வந்து வீடியோ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு ஒரு மாதம் மட்டுமே ட்ரெஸ் எடுக்கணும், இது எடுக்கணும், அதுக்கே ஒரு அமௌண்ட் வந்துடும். மிஞ்சி போனால் எங்களுக்கு வந்து அதுலேருந்து இந்த யூடியூப்லேருந்து மிஞ்சி போனால் பத்தாயிரமோ இருபதாயிரமோ தான் எங்கள் கையில் நிற்கும், எங்கள் கைக்கு எங்கள் கைக்கு வரும். மற்ற எல்லாமே செலவாயிரும். நாங்கள் இந்த வீடியோ பண்ணுவோம் தெரியுமா, இந்த லாங் வீடியோ எடுக்கிறதோ அங்கே வெளியே போய் வீடியோ எடுக்கிறதோ செலவு பண்ணுறதோ அப்படிங்கும்போது நாங்கள் வந்து அதுக்கே செலவு பண்ணிடுவோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கோடி கோடியாலாம் நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். அதனால தான் அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் எங்களுக்கே இவ்வளோ இருந்து பத்தாயிரம் இருபதாயிரம் எங்கள் கையில் நிற்கும். அமௌண்ட்டு வரும், ஆனால் அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக அதுக்கு மற்றதுக்கெல்லாம் செலவாயிரும். கையில் நிற்க அவ்வளோ தான் கையில் நிற்கும். என்ன குட்டிமா, அது இல்லாமல் வந்து நாங்கள் இந்த கமாண்ட் வாஸ்ட் வீடியோ பண்ணுவோம். அதை நல்லா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கமாண்ட் வாஸ்ட் வீடியோ பண்ண உங்களுக்காண்டி தான். நம்ம பிடிச்ச ஃபேமிலி, நான் வந்து எங் எங்களை பிடிச்சி ஃபாலோ பண்ணியிருப்பாங்களே என்ன குட்டிமா, எங்களை பிடிச்சி ஃபாலோ பண்ணியிருக்காங்க மட்டும்தான் நான் கமாண்ட் வச்சு வீடியோ பண்ணலான்னு டிஃப்ரெண்ட்டாக இறங்குனேன். அதனால வச்சு நோக்கி போயிட்டு தான் இருந்துச்சு. நிறைய பேர் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணி நல்லா பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஊரில் வந்து என்னோடய குட்டிமா கன்சீவ் ஆனாங்க. அதெல்லாம் நுப்பாட்டிட்டேன். ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டம்னாலும் அனுபவிப்பேன். என்னோட குட்டிமா பார்த்தனால ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கூட ஊரில் ஊரில் ஒரு ஒரு நாட்டு கமெண்ட் நான் போடுவேன். அதுக்கு நிறைய கமெண்ட் வந்துச்சு. மெயினாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, கமெண்ட் நீங்கள் பேட் கமெண்ட் அடிக்கிறவங்க வந்து உனக்கும் அம்மா இருக்காளே, இல்லை இல்லை லூசு பையில, உனக்கு உன் தங்கச்சி பொட்டுச்சு தான்ல, உங்கள் அக்கா வாயில் என்னமோ வருது, உங்கள் அக்காவும் ஒரு பொண்ணு தானே, அறிய வேண்டாமா? அப்படி பேட் கமெண்ட் அடிக்கணும் அறிய வேண்டாமா? ஓன்றதான் கேட்கேன். பேட் கமெண்ட் அடிக்கிறவனுக்கு நம்ம நம்மளை பிடிச்ச ஃபேமிலி பார்ப்பாங்க எப்படியும். நீங்கள் நீங்கள் உங்களுக்கு இல்லை ஃபேமிலி நம்மளை பேட் கமெண்ட் அடிக்கும் கண்டிப்பாக உன்னோட பார்ப்பானுங்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்களே. இல்லை நாங்கள் வீடியோ பண்ணுறதுனால வந்து நாங்கள் வந்து கீழ்த்தரமாக வாழலை. நாங்கள் வீடியோ பண்ணுறதுனால இவன் என்ன வீடியோ பண்ணி சம்பாதிக்க அப்படின்னு நினைக்காதே. நாங்கள் வீடியோ பண்ணுறோம்ல, எங்கம்மா வீடியோ பண்ணு வா. பேட் கம் அடிக்கிறவங்காட்டி சொல்கிறேன், நாங்கள் வந்து வீடியோ பண்ணுறோம். இல்லை இல்லை குட்டிமா, நம்ம வீடியோ பண்ணுறதுனால நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, பேட் கம் அடிக்கிறீங்க, இது பண்ணுறீங்க, நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு. நாங்கள் வீடியோ பண்ணாலும் எங்களுக்கு திறமை இருக்குது பண்ணுறோம். நாங்கள் வந்து சும்மா அப்படி ஓடினாலுமே திறமையோடு பண்ணுறோம். நீங்கள் நம்ம பண்ணல. இல்லை பேட் கம் அடிக்க சும்மா வாய்ப்பு அடிச்சு கூட நீ உனக்கு அப்படி திறமை இருந்துச்சுன்னா, உன்னால் முடிஞ்சுன்னா நீ வீடியோ பண்ணல, நீ வீடியோ பண்ணல, என்ன மாதிரி வீடியோ பண்ணல, எங்களை மாதிரி செலிப்ரிட்டி இருப்பாங்களே, செலிப்ரிட்டின்னு கிடையாது, எங்களை மாதிரி நல்லா வீடியோ பண்ணவங்க இருப்பாங்களே, அவங்கள மாதிரி நீ பண்ணி காட்டு. நீங்கள் எங்கள் ஐடின்னு மட்டும் நான் பேசலை, மற்ற எல்லா ஐடியிலும் நான் பார்ப்பேன். என்ன ஃபாலோ பண்ணுங்க, மற்ற என்ன ஃபாலோ பண்ணுங்க எல்லா ஐடியிலும் பார்ப்பேன். நிறைய எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய நிறைய ஐடியில் பார்ப்பேன். அவங்க அவங்க ஃபேமிலி விஷயம் அவங்கவுங்க இது. நீ அவங்க ஃபேமிலிக்குள்ளே நீ எதுக்கு தலையிடுற, இப்போ எங்கள் ஃபேமிலி நீ எதுக்கு தலையிடுற? நல்லா இப்போ நம்மளை பிடிச்சி ஃபாலோ பண்ணிட்டியா, ரைட்டு ஃபாலோ பண்ணு. அப்படி பிடிக்கலன்னு நீ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட வேண்டியது. எதுக்கு போட்டு மெனக்கட்டுன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாத விஷயத்த? ஐயையோ, உங்களெல்லாம் என்ன சொல்லணும்னு தெரில. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்களை மாதிரி இருக்கவங்க நீங்கள் வந்து சீப்பாக நினைக்காதீங்க. நாங்கள் ஒன்றும் வந்து வீடியோ காசுக்காண்டியும் நாங்கள் வீடியோ பண்ணோம். நாங்கள் வந்து நம்ம பிடிச்ச ஃபேமிலிக்காண்டி சரி நம்மளுக்கு ஒரு திறமை இருக்குது, நாங்கள் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலில் போகணும். நாங்கள் வந்து யூடியூப்லேயே கிடக்கணும்னு எங்களுக்கு வந்து இது எண்ணம் கிடையாது. நெக்ஸ்ட் லெவலில் ஷார்ட் ஃபிலிம் மூவி அந்த மாதிரி போகணுங்கானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போ பேபி பிறந்ததுனால வந்து எங்களுக்கு டைம் அவ்வளோ டைம் கிடைக்கிறனால சும்மா கண்டென்ட் வந்து சும்மா சும்மா போட்டு தெரிஞ்ச கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் நாளாக வளர்ந்தக்கமாக வித்தியாசமான கண்டென்ட்லாம் நாங்கள் போட்டுக்கிட்டு இருப்போம். அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. அது அதுவும் இல்லாமல் இன்னொரு இதைத்தான் மேலே சொல்லணுன்னு இருந்தம்மா, உனக்கு வந்து பதினேழு வயசு மாதிரி தான் இருக்குது, எதுக்கு நீ கல்யாணம் முடிச்சு குழந்தை பத்து அப்படிங்க. இல்லை இங்கே வா, நீ சும்மா அசால்ட்டு பண்ணாத. நான் இவளை கூட்டி போய் மேரேஜ் பண்ணும்போது இவங்க வீட்டில் கேஸ் கொடுத்தாங்க. இவங்க வீட்டில் கேஸ் கொடுக்கும்போது நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உடனே வந்தேன் ஒரே நாளில். அப்போ நான் போய் எனக்கு வயசு இல்லைன்னு சொல்லி தான், எனக்கு வயசு இருந்தால் வயசு இல்லைன்னா என்னை வந்து விட்டுருக்கவே மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அது நல்லாவே உங்களுக்கே தெரியும். நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அடுத்து இவங்க வீட்டிலலாம் பேசி கையெழுத்து வாங்கிட்டு தான் விட்டாங்க. அப்பவுமே தெரிய வேண்டாமா? ஆமாம், எனக்கு சின்ன வயசு தான். வயசு இருந்தாலுமே வயசு இருந்தாலுமே எனக்கு சின்ன வயசு தாங்க, நான் ஒத்துக்கிறேங்க. எனக்கு வந்து இருபத்தி மூணு வயசு தான் பார்ப்பேன், ஓப்பனாக சொல்ல போகிறேன். இருபத்தி மூணு வயசு தான் ஆக ஆக போகுது சரிங்களா? ஆ நான் எனக்கு சின்ன வயசு தான். நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கல்யாணம் ஏஜ் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்யாணம் ஏஜ் வருமா? இல்லை, நான் இரு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சுமே நான் இப்படி தான் இருக்க போகிறேன். நான் ஒன்றும் பெரிய மெச்சூரு, எனக்கு மெச்சூர் இருக்குன்னு செய்யும். எத்தனை ஏ நானும் மேரேஜ் பண்ணி குழந்தைய பற்றி நல்லா ப நல்லா தான் வாழ்கிறேன். உங்களுக்கு என்னடா, நீங்களும் உங்களுக்கு வந்து மெயினாக பேட் கமெண்ட் அடிக்கிறதுக்கு பொறாமை. இவன் என்னால் மேக்ஸிமம் நான் இதை சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் என் கூட ஃபோட்டோ எடுக்கிறவங்க ஃபேன்ஸ் சொல்லி ஃபோட்டோ எடுக்காங்க. எடுக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்க எங்கள் எங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு தீவிர ஃபேன்ஸ் சொல்லி ஃபோட்டோ எடுப்பாங்க. அது தப்பு கிடையாது.
அது தப்பு, யாருமே தப்புன்னு நினைக்காங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க எங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சரி இதெல்லாம் பே பேசணும் இல்லைங்க. அதுக்கு வந்து நீங்கள் அவங்களையும் கஷ்டப்படுத்தி இவன் அப்படி இப்படின்னு கஷ்டப்படுத்தி எங்களையும் கஷ்டப்படுத்தி நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. ஒரு ஆள் பிடிச்சிருக்கு அப்படின்னா தப்பான விஷயத்தில் பிடிக்காது. ஒரு வீடியோ பண்ணுறதுனால பிடிக்கும். அதை வந்து யாருக்குமே புரிய முடிக்குங்க. அந்த பேட் கமெண்ட் அடிக்கிறவங்களுக்கு புரிய முடிக்கு. இப்போ என்ன, நாங்கள் வந்து வீடியோ பண்ணக்கூடாது, நாங்கள் வீடியோ நீ பேட் கமெண்ட் எதுக்கு அடிக்க, நாங்கள் வீடியோ பண்ணக்கூடாது, நான் இந்த யூடியூப்ல வீடியோ போடக்கூடாதுன்னு நினைக்க அப்படி தான் நான் இனிமேல் வீடியோ போடலை. இனிமேல் இந்த வீடியோக்கு அப்புறம் வீடியோ வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டில் ஆர்வ கோளாறுல வீடியோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து வீடியோ பண்ணாமல் இருக்குன்னாலுமே அதுக்கு நீங்கள் தான் சொல்லணும், நான் வீடியோ பண்ணுமே வேண்டாமான்னு. ஏன்னா நம்ம வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்காண்டி நான் வந்து ஏதோ ஒரு வழியில் பேசிட்டேன். ஏன்னா நான் நல்லா ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், நல்லா என்ன குட்டிமா நல்லா தான் உங்கள் டான்ஸு, அது இல்லாமல் நாங்கள் வந்து ரொம்ப டான்ஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால சரி டான்ஸ் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி டான்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு ரெண்டு டான்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு தான் நாங்கள் வந்து வந்தோம்.
ரெண்டு டான்ஸ் எடுத்து
அப்போக்குமே நான் ஒரு கமாண்டை பார்த்தேன். அந்த கமாண்டை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, அதனால சரி நம்ம வந்து வீடியோ நம்ம பண்ண வேண்டாம், எதுக்கு போட்டு இந்த வீடியோலாம் பண்ணிக்கிட்டு வீடியோ பண்ணுறதுக்காண்டி சம்பாதிக்காண்டி மட்டும் நாங்கள் வீடியோ பண்ணலை. நம்ம சரி ஒரு இடத்துக்கு பேர் வாங்கணும், அடுத்த நெக்ஸ்ட் லெவல் போகணும், அதுக்காண்டி மட்டும் நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மற்றபடி வேறு எதுக்காண்டியுமே கிடையாது. சரி நம்ம வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சாலுமே நம்மளுக்கு பிடிச்ச நம்ம ஃபேமிலி, ஏன்னா த்ரீ மில்லியனுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. நிறைய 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 வீடியோ பண்ணுறவங்கள்ட்ட கேளுங்க, ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கே அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு அதெல்லாம் வந்து இது ஒரு லைஃப் தாங்க. நீங்கள் நீங்களே சரிங்க, நாங்கள் வந்து நாங்கள் வீடியோ போட்டு இது பண்ண இது பண்ணுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து மூவி மூவி பார்க்க படத்துக்கெல்லாம் போகிறீங்க. அதனால் அதனால் நான் வந்து ஹீரோ ஹீரோனி அந்த அளவுக்கு நாங்கள் வந்து சேர்க்கலை. அவங்களும் எங்களை மாதிரி வீடியோ பண்ணி இது பண்ணுறவங்க தானே. அவங்களும் சரி அவங்க மூவி பண்ணாலுமே அவ்வளோ பெரிய மூவி பண்ணாலுமே அவங்களும் யார் வீடியோ பண்ணுறவங்க ஒரு ஆக்டர் ஆக்டர் அதே மாதிரி கூட எங்களை நினைக்க வேண்டாம். நீங்கள் எதையுமே அதே மாதிரி நீங்கள் எங்களை நினைக்க வேண்டாம். நாங்கள் ஹீரோ ஹீரோயின்லாம் கிடையாது, நாங்கள் வந்து அந்த அளவுக்குலாம் பிகோ பண்ண மாட்டோம். நீங்கள் எதுவுமே நினைக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பார்க்கலாம், பிடிக்கல தட்டி விடலாம். இப்போ நாங்கள் வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சரி நாங்கள் வந்து சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் வீடியோ நீங்கள் இப்போ வந்து நம்மளை பிடிச்ச ஃபேமிலி வந்து த்ரீ மில்லியன் எவ்வளோமா முப்பத்தஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க வந்து சொல்லட்டும், இல்லை இல்லைங்க நீங்கள் வீடியோ பண்ண வேண்டாம், இல்லைன்னா யார் அதிகமாக இது இந்த இந்த வீடியோவில் வந்து யார் அதிகமாக இல்லை நீங்கள் வீடியோ பண்ண வேண்டாம்னு சொல்லி எவ்வளோ கமெண்ட் பண்ணுறாங்களோ வீடியோ பண்ணுங்க ப்ரோ, எங்களுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். என்ன குட்டிமா, ஏன்னா எங்களுக்கு வந்து தெரியணும் பார்த்தீங்களா, நம்மளை வந்து இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்ன குட்டிமா, இவ்வளோ பேர் எங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு எங்களை எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா இவ்வளோ இது பண்ணும்போது வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு தெரியணும். அதனால் வந்து இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். மேக்ஸிமம் மினிமமாக உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். குட்டிமா, கண்டிப்பாக நம்ம ஃபேமிலிக்காண்டி ஷேர் பண்ணணும். நாங்கள் எவ்வளோக்குள்ளே இது அனுபவிச்சிருக்கோம் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுங்கிறத இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நாங்கள் வீடியோ பண்ணணும், வீடியோ நம்ம டெய்லியும் போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கமாண்டில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம இந்த வீடியோக்குமே கமெண்ட் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க, என்னடா வீடியோ பண்ண மாட்டேன் என்ன இப்போ என்ன நீங்கள் எங்களை போய் சொல்ல சொல்கிறேன்னு சொல்லி கமெண்ட் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. வேறு ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா, நாங்கள் பண்ணுற வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னு நீ வீடியோ பண்ணவே வேண்டாம்டா, நீ வந்து உன் வேலையை பாரு, நீ வீடியோ பண்ணாதன்னு சொல்ல கண்டிப்பாக நான் வீடியோ பண்ணாமல் இருக்கேன். ஏன்னா வந்து அது இல்லாமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சொன்னால் கேட்க மாட்டேன், பண்ணவங்க சொன்னால் மட்டும் தான் கேட்பேன். அதனால வந்து என்ன மினிமம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நல்ல விதமாக சொல்லுவாங்க நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நாங்கள் வந்து டெய்லியும் வீடியோ போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற கமாண்டில் தான் இருக்குது. நான் வீடியோ பண்ணணுமா வேண்டாமா, வீடியோ பண்ணணுமா வேண்டாமான்னு உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சோகத்தோட நான் எப்போ முடிக்கும் போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுவேன். நான் இந்த வீடியோ நான் சொல்கிறதா அந்த மைண்ட் இல்லை எங்களுக்கு. நீங்கள் எனக்கு sorry sorry my all families.
sorry mind இல்லை.
ஏன்னா வந்து நான் வந்து வீடியோ எடுக்கும்போதே ஒரு சேடான விஷயமும் நல்ல விஷயமுன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து நெகட்டிவான விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டேன், நல்ல விஷயத்தை நான் சொல்லவே இல்லை. அடுத்தடி நான் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ பார்க்கேன், என்னடா சேடான விஷயம் சொல்லியிருக்குமே, நல்ல விஷயம் சொல்லவே இல்லையே அப்படின்னு. ஏன்னா நான் அந்த ஃபீல்டில் அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நெகட்டிவ் மட்டும் சொல்லணும்னு தோணியிருக்கு, அதான் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன நல்ல விஷயம் நான் சொன்னேன் அப்படின்னா, நாங்கள் அடுத்த வாரம் வந்து ஒரு எங்களால் எங்களுக்கு பெரிய ட்ரீம் என்ன குட்டிமா, எனக்கு இப்போ எனக்கு வந்து ஒரு ட்ரீமு, ஆனால் அவங்களுக்கு அதில் ஒரு ஆசை. அது என்ன ஆசைங்கிறத நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க நான் சொல்லுவேன். என் ஏன்னா நீங்களே நினச்சி பாருங்கள், நாங்கள் ஒரு ட்ரீம் வந்து எங்களுக்கு நிறைவே நிறைவேற போகுது. அதுவும் சரி, நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அது இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு தான் இருக்குது. நீங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் டெய்லி வீடியோ பண்ணுங்க ப்ரோ, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க மட்டும் தான் நான் வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் சொல்ல முடியும். அதுக்கு அடுத்த வீடியோ அது என்ன அப்டேட், நல்ல விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாக சொல்லுவேன், நூறு சதவீதம் நல்ல விஷயம் தான், ரொம்ப நல்ல விஷயம். எங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியான ட்ரீம், எங்களால் வந்து இது பண்ண முடியுமான்னு கனவு கூட எங்கள் கண்டல, ஆனால் வந்து எங்களால் பண்ண முடியும்னு காட்டி காட்டிட்டோம். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை சொல்லணும் வந்தேன். மறக்காமல் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் மறக்காமல் நாங்கள் வந்து வீடியோ போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது மறக்காமல். என்னடா ரியானக்கான்னு நினைக்கிங்களா? ரியானை வந்து எங்கள் அம்மா வந்து கீழே வச்சுருக்காங்க, என்ன குட்டிமா எங்கள் அம்மா கீழே வச்சுருக்காங்க, நான் வந்து மேலே மேலே வந்துட்டோம், தூங்கிட்டு இருக்காரு தலைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். நான் வந்து சேடாகவே முடிக்கேன் எதுக்கும். பாய் பாய்.